நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான நான்கு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நான்கு மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் சினை மாடுகளும் இருக்குது, சினை ப்ளஸ் கறவை மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. செவல மறையில் ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஆறு பல்லு இரண்டாவது ஈத்து மாடு. தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கன்று போகிற டைமில் நல்ல மடி எடுக்குங்க. ஒரு தெளிவான மாடு. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒரு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதுலேயும் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அஞ்சுக்கு கறவைக்கு குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வரைக்குமே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனித்தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்தில் ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு பட்ஜெட் வெளியில் ஒரு சினை மாடு வேணும். கண்டிப்பாக வந்து பண்ணால் ஒரு பதினோரு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடு. பல்லு ஆறே பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. போட போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது கன்று சினையாகவும் இருக்குது. கறவையும் வந்து பார்த்திங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நாளும் இரண்டு நேரம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து முதல் ஆறு லிட்டரையும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம். சினையை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி ஐந்து மாதம், அதாவது மூன்றரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை நிறைவுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால் மூன்றரை மாதம் சினைக்கு கேரண்டி. கறவையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து லிட்டர் வரைக்கும் ரெண்டு நேரம் சேர்ந்து கறந்துக்கலாங்க. இன்னும் குறைஞ்சது ஒரு நான்கு மாதம் வந்து தாராளமாக கறவை கறந்துக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ ஒன்பது மாதம் சினையில் மாட்டை வைக்கும் போது நல்லா முதல் வைக்கலாம். அப்படியே இருந்தாலும் ஒரு மாடு நம்ம வந்து குறைவான விலையில் ஒரு மாடு தேர்வு செஞ்சு வாங்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடு. மூன்றரை மாதம் சினை, ஐந்து லிட்டர் கறவை இருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளாச்சு கண்டிப்பாக உங்கள் இடத்துல மாடு வந்து பார்த்தீங்கன்னா அடாப்ட் ஆகணுங்க. இல்லை நம்ம சொல்கிற கறவை முதல்ல ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் நம்ம சொல்கிற கறவை வந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை தெளிவாக நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கறக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நேரம் ரெண்டரை ரெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஷூராக கறந்துக்கலாம். மாடு அந்த தரத்தில் நல்ல தெளிவில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல பெருங்கூட்டான மாடு, போடி டைப்பில் ஒரு தெளிவான மாடுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடை சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து பல்லு வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கலாங்க. நெத்தி வெளியில் ஒரு தெளிவான மாடு, நல்ல முகலட்சணமான மாடு. இளங்கறவையெல்லாம் வந்து நல்ல ஒரு அதிக கறவை திறன் கறந்த மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் சேர்ந்து ஒரு ஐந்து முதல் ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கலாங்க. நல்ல மடி செட் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கறக்கக்கூடிய எபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு இருக்குதுங்க. ஒரு தெளிவான மாடு, நல்ல கலர்ஃபுல்லான ஒரு பெருங்கோட்டில் ஒரு கை கறவையில் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கும் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு சரியாக வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. முப்பத்தி நாலு நாட்கள் மட்டுமே ஆகுது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினைக்கு உறுதி கிடையாது. கறவையை பொறுத்த வரைக்கும் ஐந்து முதல் ஆறு லிட்டர் கறவை கறந்துக்கலாங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ரொம்ப சாதுவான குணத்தில் சுழி சுத்தத்தில் எல்லா கல்வியும் தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து போனால் ஒரு தெளிவான கை கறவை மாடுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலியில் நல்ல முகலட்சணமான மாடு. இந்த மாடோட பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடை சேர்ந்துருச்சுங்க. பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. நல்ல பால் தாரம் இருக்குது, நல்ல பால் நரம்பு இருக்குது, நல்ல ஒரு கரை வர்க்கமான மாடும் கூடுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே குறைஞ்சது ஒரு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் கறவை குறையாமல் வந்து பார்த்தீங்கன்னா கறக்குங்க. கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஏழு லிட்டர் வரைக்குமே தாராளமாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல மடி செட் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் குறையாமல் கறந்துக்கலாம். அதே மாதிரி சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு முப்பத்தி ஏழு நாட்கள் மட்டுமே ஆகுது. இந்த மாடுமே சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாது. சுழி சுத்தத்தில் ரொம்ப சாதுவான குணத்தில் ஒரு தெளிவான செவலையில் ஒரு கைக்கறவை மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த நான்கு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையானவருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலோட யூடியூப் சேனலை விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm YouTube channel பொறுப்பே இருக்காது. King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.